பாஜகவுக்கு 65 தொகுதி, அமித்ஷா வைத்த செக், எடப்பாடி முதல்வராவதில் சிக்கல். தமிழகத்தில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் முதல்வர் அதிமுகவை சேர்ந்தவர்தான் என தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஆனால் முதல்வர் இவர்தான் என எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் தவிர்த்திருந்தது தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக அமித்ஷா இந்த பேச்சின் பின்னணியில் அரசியல் என்ன என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அதிமுக தரப்பில் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி இல்லை, ஆட்சியில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு இல்லை என்று சொன்னாலும் கூட பாஜக அதிமுக கூட்டணியை அமித்ஷா உறுதி செய்ததில் இருந்து தொடங்கி 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். கடந்த முறை மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய போது கூட 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லியை போல 2026 தேர்தலில் தமிழகம், மேற்கு வங்கத்திலும் பாஜக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருந்தார். அந்த வகையில் கூட்டணி ஆட்சியில் அமித்ஷா உறுதியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதற்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3% வாக்கு வங்கி பாஜகவுக்கு இருந்தது. ஆனால் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 11% வாக்குகளை பெற்றிருந்தது. அதன்படி கடந்த 2021இல் 3% 20 தொகுதி வீதம் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் 11% 65 தொகுதிகள் வரை பாஜக போட்டியிட வேண்டும் என பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு குறைந்து 60 முதல் 65 தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் ஒரு பங்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட எடப்பாடி தலைமையிலான அதிமுக வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி தொடர்ந்தால் குறைந்தது சுமார் 70 தொகுதிகளுக்கு மேல் மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்படும் என்கின்ற அச்சத்தில்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் ஆட்சியை இழந்தோம் என பேசிய எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவிடம் பாஜகவுடன் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது இருக்கும் சூழலில் பாஜக நிபந்தனைகளுக்கு அதிமுக கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் என்கிற சூழல் உள்ளதால் எடப்பாடி பழனிசாமி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்கிற பரிதாபத்தில்தான் உள்ளார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் அமித்ஷா பேசுகையில் முதல்வர் அதிமுக தான் என தெரிவித்தவர் எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிடாமல் தவிர்த்ததற்கு பின்னணியில் மிகப்பெரிய ட்விஸ்ட் உள்ளது. அதாவது அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பு ஏற்றுக்கொண்டது செல்லாது என ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் தீர்ப்பு விரைவில் வரும் என்றும் அப்போது எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் இருவரின் இரட்டை தலைமையின் கீழ்தான் அதிமுக செயல்படும் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளது என கூறப்படுகிறது.
அதை மனதில் வைத்துதான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என பெயரை குறிப்பிடாமல் முதல்வர் அதிமுக தான் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பல்வேறு சிக்கலில் சிக்கியுள்ள எடப்பாடி பழனிசாமி பாஜகவை அனுசரித்து அவர்கள் கேட்கும் தொகுதியை கொடுக்க வேண்டிய சூழலில் தான் தற்பொழுது உள்ளார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.